Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு திங்களில் நல்லதொரு திருப்பம் ஒன்று நிச்சயமாக உனக்கு ஏற்படும் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக கண்ணுறங்கு. உனக்கானதை செய்வதற்காகத்தானே உனக்கு உன்னிடத்தில் நான் தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டு கண்ணுறங்கு என் செல்லமே. உன் மனதில் நினைத்தது நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஆகையால் உன் மனதை வருத்தி கொண்டு கவலைகளே சூழ்ந்து கொள்ளாமல் இருக்க மகிழ்ச்சியாக இரு. குடும்பத்தில் நீ எவ்வளவு சரிவர நடந்தாலும் சில வார்த்தைகள் உன் மனதிற்கு காயத்தை தரும். ஆனால் அந்த காயத்தினால் கலங்கிவிடக்கூடாது என் செல்லமே. கிரகங்களின் பாதிப்பாலே தான் ஒரு சில சர்ச்சைகள் தோன்றினாலும் உன் சாயப்பாவை வணங்கிக் கொண்டிருக்கும் உனக்கு அந்த சர்ச்சைகளின் கர்ம பலனை எல்லாம் நான் லேசாக மாற்றி விடுவேன். இதோ நீ எதிர்பார்த்த உதவிகள் சற்று தாமதமானாலும் திடீரென்று ஒரு தகவல் மூலமாக உன்னிடம் வந்து சேரும். ஆகவா சாயப்பா, நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை என்று உன் மனதுக்குள்ளேயே சொல்லி சொல்லிப்பார். உனக்குள் நம்பிக்கையும் தைரியம் பிறக்கும். நான் சொல்வதை கேட்ட இன்று இரவு நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. என் அருள் உன்னை சுற்றி பாதுகாப்பாக நிற்கிறது. சிறிது காலமாக உன் உள்ளத்தில் இருந்து கொண்டிருந்த அந்த மனப்போராட்டத்திற்கு கூடிய விரைவில் நல்லதொரு விடைகள் கிடைக்கும் என் செல்லமே. நல்லதொரு விடைகள் கிடைக்கும். அதற்கான நேரமும் வந்துவிட்டது. உனக்கு சந்தோஷம்தானே? நீ எதை கேட்டுக்கொண்டு என் முன் இத்தனை முறை கண்ணீர் வடித்து நின்றாயோ அதே விஷயத்தை நான் உனக்கு பரிசாக வழங்குகிறேன். அதை நீ அமைதியாக பெற்றுக்கொள். உன் மனம் நிம்மதியும் சந்தோஷமும் அடையும் என் செல்லமே. இதோ உன் உற உன்னுடைய இரவு உறக்கத்தையும் காயப்படுத்திய அந்த கவலைகள் அனைத்தும் கரைந்து போகும். கவலைப்படாதே. இனிமேல் நீ சாந்தமாகவும் உறுதியாகவும் இருப்பாய். உன் குடும்பம் செழிப்பும் சமநிலையும் அடைந்து ஒவ்வொரு நாளும் உயர்நிலையை அடைவாய் என் செல்லமே. நிச்சயமாக உயர்நிலை பெறும். உன் சாயப்பாவின் அருளால் நீ பாதுகா பாதுகாப்பாகவும் ஆசீர்வாதத்துடனும் முன்னேறுவாய். என் குடும்பம் என் சாயப்பா அருளால் செல்வ செழிப்போடு வாழும் என்று பதிவிடு. நிச்சயமாக உனக்கானதை நல்லது செய்ய உன் சாயப்பா நான் காத்திருக்கிறேன் என் செல்லமே. கவலைப்படாதே. தாமதமாய் தர ஒரு சில காரணங்கள் இருக்கலாம். ஏன் ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் உன் சாயப்பா நான் அளிக்கக்கூடிய தரக்கூடிய அதற்காகத்தான் காத்திருக்கிறேன் என்று நீ மனதார நினைத்துக்கொள்.
உனக்கு நன்மையை தரக்கூடியதைத்தான் நான் உனக்கு தர காத்திருக்கிறேன். நீ எதிர்பார்த்த பிரார்த்தனை நிச்சயமாக நடக்கும். அதை நான் என் கைகளால் நடத்தி வைப்பேன். உன் இல்லத்தில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள், மங்களகரமான நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. அதை உன் சாயப்பா முன்னிலையில்தான் நடக்கும் நிச்சயமாக. உன் நம்பிக்கை என்னை நோக்கி ஒரு கணமும் குறையாமல் இருந்தாலே மட்டும் போதும். நான் தாம் நான் தரும் தாமதம் ஒரு தண்டனை அல்ல. அது உனக்கான பாதுகாப்பு, உனக்கான பாதுகாப்பு, உனக்கான சரியான நேரம், உனக்கான முழுமையான நன்மை உருவாகும் காலம். ஆகையால் எந்த ஒரு தருணத்திலும் அவசரப்படாதே, மனம் தளராதே. உனக்காக நான் வைத்திருக்கும் அருள் எந்த மனிதரும் தடுக்க முடியாது. ஆம் செல்லமே, குடும்பத்தில் தோன்றும் வாக்குவாதங்களையும் பிரச்சனைகளையும் அவர்கள் பிரச்சனைகளுக்கும் காரணம் அவர்கள்தான் காரணம் என்று குற்றம் தேடும் மனப்பான்மையை சிக்காமல் இதனை தீர்க்க என்ன செய்யலாம் என்ற எண்ணத்துடன் அமைதியாக சிந்திக்க கற்றுக்கொள். உனக்கு பிரச்சனை வந்துவிட்டால் உடனே அடுத்தவர் மீது அந்த பிரச்சனையை தூக்கி போடாமல், அடுத்தவர் மீது பழி சொல்லாமல், அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம், எப்படி அதிலிருந்து வெளிவரலாம் என்ற எண்ணத்தை முதலில் உன் எண்ணத்தை சிந்திக்க கற்றுக்கொள். குறைகளை புரிந்து அதை நிவர்த்தி செய்வதால் உன் வீடு ஒரு அமைதியான் அமைதியின் ஆலயமாக மாறும். உன் இல்லம் அமைதியின் ஆல ஆலயமாக மாறும் என் செல்லமே. ஏனென்றால் குடும்பம் அமைதியாக இருந்தால்தான் இந்த பூமியிலே நீ உண்மையான நிம்மதியோடு வாழ முடியும். உன் மனதில் அமைதியும் உன் வீட்டில் சாந்தியும் நிலைத்து இருக்க உன் சாய்பாபாவின் அருள் எப்போதும் உன்னுடன் இருக்கும் என் செல்லமே. கவலைப்படாமல் நிம்மதியாக கண்ணுறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. தாய்மடியை தேடி கயிற்றை அறுத்து ஓடி வரும் கன்றைப் போலவே என் செல்லப்பிள்ளை இன்று என் அருளையும் என் அற அரவணைப்பையும் தேடி வருகிறாய். நான் உன்னை தள்ளி நிற்க மாட்டேன். தாயின் கதகதப்பான அன்பும் பாதுகாப்பும் பராமரிப்பும் எப்போதும் உனக்கே என வைத்திருக்கும் இந்த சாயப்பா நான் தானே. எனக்கென யாரும் இல்லையே என்று நீ நெடுந்துயரத்துடன் சொன்ன உணர்வை சுக்கு தூள் தூளாக்கி அழிப்பவன் நான் தான். என்று உனக்காக நான் இருப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே, நிம்மதியாக இரு. யாராவது உன்னை சோதிக்கிறார்கள் என்று நீ உணரும்போது பேசாமல் அமைதியுடன் இரு. அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது உன் மிகப்பெரிய வெற்றி. மௌனம் அதேதான் அமைதி என்று சொல்கிறேன். விழிப்புணர்வும் நிதானமும் எல்லோருக்கும் வராது.
அந்த அருள் நான் தரும்போதுதான் வரும். அதனால்தான் இறைபக்தி உனக்கு கவசம். தெளிந்த நீரோடை போல சுத்தமான மனதுடன் நீ வாழ்ந்தால் யாராலும் உன்னை சிக்க வைக்க முடியாது. உன் அமைதியே உன் ஆற்றல், உன் நிதானமே உன்னை காக்கும் கவசம். ஆகவே உன் சாயப்பா சொல்வதைப் போல் கேட்டு நம்பிக்கையும் பொறுமையோடு இரு. நிச்சயமாக என்னுடைய அருள் உனக்கு என்றுமே உண்டு என் செல்லமே. உனக்காக பேச வேண்டிய இடங்களில் பேசுவேன், திறக்க வேண்டிய கதவுகளை திறப்பேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நம்பிக்கையுடன் முன்னேறுவது மட்டும்தான். என் செல்ல குழந்தை நீ, துவாரகாமாயின் செல்ல குழந்தை. உன் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் என் காதில் விழுந்து விட்டது. நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காதில் விழுந்து விட்டது. அதன் பலனை விரைவில் காண்பாய். உன் வருங்காலம் நலனும் செழிப்பும் நிறைந்ததாக அமையப் போகிறது. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. ஏனென்றால் அது இந்த சாய்பாபாவின் அருளால் எழுதப்பட்ட வாழ்க்கை பக்கமாகும். புரிகிறதா? கவலைப்படாதே. நாளை திங்கள் திங்களில் நல்லதொரு திருப்பம் ஒன்று ஏற்படும் என்று சொன்னேன் அல்லவா? உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.